வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் வயது. கதைக்குள்ள போலாமா? ஆட்டோ அஷ்டலட்சுமி கோவில் முன்பு நின்றது. அதிலிருந்து இறங்கிய கிரிஜா கோவில் சாத்தியிருப்பதை பார்த்து கொண்டு உள்ளே ஆட்டோவிற்கு பணத்தை கொடுத்து கொண்டிருந்த வானதியை பார்த்து முறைத்தாள். ஏய் பாத்தியா, நான் சொன்னா கேட்டியா, கோவில் நட சாத்தியிருக்காங்க. ஆமாம்மா, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குதே கோவில் திறக்க என்றார் ஆட்டோக்காரர். அப்படின்னா நாங்க ஆட்டோ ஏறும்போதே சொல்லியிருக்கலாம் இல்லப்பா என்றாள் கிரிஜா. எனக்கு என்ன தெரியும் நீங்க கோவிலுக்கு தான் போறீங்கன்னு. அஷ்டலட்சுமி கோவிலாண்ட இறக்கணும்னு சொன்னீங்க, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கின்னு உக்காந்துன்னு இருங்கம்மா, கோவில் திறந்துடுவாங்க என்று ஆட்டோவை ஸ்டார்ட் செய்து கொண்டு சென்றார். இப்படி தெரிஞ்சிருந்தா ஆபீஸ்ல வேலையாவது முடிச்சிட்டு வந்திருக்கலாம். பர்மிஷன் போட்டது வேஸ்டா போயிடுச்சு. சரி வா வானதி, அப்படி போய் ஹோட்டல்ல ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாம் என்றாள் கிரிஜா. இங்க எங்க ஹோட்டல் இருக்கு? ஆ தோ இருக்கு, சரி வா, எனக்கும் டயர்டா தான் இருக்கு என்று இருவரும் உள்ளே சென்று ஒரு டேபிளில் அமர்ந்தனர். அந்நேரம் கூட்டமும் அவ்வளவாக இருப்பதாக தெரியவில்லை. ஏன் வானதி, லைட்டா டிஃபன் ஏதாவது சாப்பிட்றியா? வேண்டாம் கிரி, காப்பிக்கே சொல்லு என்று செல்போனை எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள் வானதி. ஆரம்பிச்சிட்டியா? எப்படா ஆபீஸ்ல வேலை முடியும்னு காத்துட்டு இருப்பியா? கொஞ்ச நேரம் அதை எடுத்து தான் வெய்யேன். சாரி கிரி, அது மட்டும் என்னால முடியாது என்று அவள் கன்னத்தில் லேசாக கிள்ளிவிட்டு மீண்டும் செல்போனில் மூழ்கினாள். உன்னை திருத்த முடியாது என்று காப்பிக்காக வெயிட் செய்து கொண்டிருந்த கிரிஜா சுற்றி பார்த்து கொண்டிருக்க சற்று தூரத்தில் ஒரு டேபிளில் இளம் பெண்ணும் அவள் அருகில் ஒரு இளைஞனும் அமர்ந்து கொண்டு கிசுகிசுவென்று பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இருப்பதை பார்த்தாள். அந்த பெண்ணிற்கு மிஞ்சி போனால் வயது 18 தாண்டியிருக்காது என்று தெரிந்தது. அவள் சுடிதார் முழுவதும் நனைந்திருக்க அவள் சிவந்த மேனி அந்த பச்சை கலர் சுடிதாருக்கு பளிச்சென தெரிந்தது. மேலே ஷால் கூட போடாமல் அவள் அமர்ந்திருப்பது கிரிஜாவிற்கு சற்று சங்கடமாக இருந்தது. அந்த இளைஞனின் துணிகளும் நனைந்திருக்க இருவரும் பீச்சில் ஆட்டம் போட்டு விட்டு வந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டாள் கிரிஜா. அந்த இளைஞன் அவளிடம் ஏதோ காதில் கிசுகிசுக்க முதலில் சற்று பயந்து தலையை வேகமாக ஆட்டினாள். பின்பு அவன் மேலும் ஏதோ கூற அவள் முகம் வெட்கத்தால் சிவந்தது. அவள் சரி என்பது போல் தலையை குனிந்து கொண்டு சிரிக்க அந்த இளைஞனுக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை என்பது நன்கு தெரிந்தது. பார்க்க சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, என்ன மிஞ்சி போனா காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் தான் படிப்பா போல இருக்கு அந்த பொண்ணு. பக்கத்துல காலேஜ் பேக்கும் இருக்கு, வீட்டுக்கு தெரியாம தான் வந்திருக்காங்க போல இருக்கு. பார்த்தாலே தெரியுது இளம் காதல் ஜோடிங்க. வீட்டுல படிக்க அனுப்புனா இப்படி பீச்ல வந்து ஆட்டமா என்று மனதில் நினைத்தவள் காப்பி வந்ததும் அமைதியாக அதை குடிக்க ஆரம்பித்தாள். பக்கத்தில் அமைதியாக செல்போனில் மூழ்கியிருந்த வானதியை பார்த்து, ஏய் வானதி, காப்பி ஆறிட போது குடி என்றாள். ஆ தோ என்று கடகடவென ஒரே வாயில் அதை குடித்து முடித்த வானதியை பார்த்து சிரித்து கொண்டே, சரி வா, அப்படியே வெளியில போய் எங்கேயாவது கொஞ்ச நேரம் உட்காருவோம், அப்புறம் கோவில் திறந்ததும் போலாம் என்று கிரிஜா எழுந்து முன்னால் நடக்க வானதியும் அவள் பின்னால் செல்லை பார்த்து கொண்டே சென்றாள். வெளியில் சற்று நிழலாக இருந்த ஒரு இடத்தில் இருவரும் அமர அங்கிருந்த அந்த கடற்கரையை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் கிரிஜா. அருகில் செல்போனில் மூழ்கிய வானதி அவளை கவனிக்கவில்லை. சற்று நேரத்தில் அந்த இளம் காதல் ஜோடிகள் இவர்கள் அமர்ந்திருந்த இடத்திற்கு சற்று தூரத்தில் இருந்த ஒரு கடையின் வாசலில் அமர அந்த கடை சாத்தியிருப்பது அவர்களுக்கு சற்று வசதியாகவே இருந்தது. சற்று நேரத்தில் கலகலவென்று அந்த பெண் சிரிக்க அந்த இளைஞன் அவளிடம் ஏதோ கூறிவிட்டு எழுந்து சென்றான். அவனை பார்த்து கொண்டிருந்தவள் அவன் சென்றதும் திரும்பி கடலை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். ஏய் வானதி, நீ இங்கே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டுரு, இதோ நான் வந்துடுறேன் என்றாள் கிரிஜா எழுந்து கொண்டு. எங்க போற கிரி என்று தலையை செல்லில் இருந்து எடுக்காமலே கேட்டாள் வானதி. வந்துடுறேன் இரு என்று கடகடவென நடந்தவள் சற்று தூரத்தில் அமர்ந்திருந்த அந்த பெண்ணின் அருகில் சென்று நின்றாள். அவளை பார்த்து விழித்த அந்த பெண், ஆன்ட்டி என்ன வேணும் என்றாள் மெதுவாக. ஒன்னும் இல்லம்மா, கோவிலுக்கு வந்தோம், நட சாத்தி இருக்கு, அதுதான் கோவில் திறக்கிற வரைக்கும் அப்படியே உக்காந்துட்டு போலான்னு. இங்க எங்கேயும் நிழலா இல்ல, அதுதான் இந்த கடை சாத்தி இருக்கவே இப்படி உக்காரலான்னு வந்தேன், கொஞ்சம் தள்ளி உக்காருமா என்றாள் கிரிஜா. ஆமா, எவ்வளவோ இடம் இருக்கு, இங்கதான் வந்து உக்காரணுமா என்று யோசித்து கொண்டு அந்த பெண் சற்று லேசாக நகர்ந்து கொண்டாள். சற்று நேரம் அவள் அருகில் அமைதியாக அமர்ந்திருந்த கிரிஜா அவளை திரும்பி ஏற இறங்க பார்த்து கொண்டே, ஆமா கண்ணு, நீ கோவிலுக்கு வந்தியா என்றாள். ஆமா ஆண்டி. ஆ இல்ல இல்ல, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பீச்சுக்கு வந்தேன் என்றாள் அந்த பெண் படபடப்பாக. ஓ அப்படியா, ஆமா நீ காலேஜ் படிக்கிறியாம்மா, எந்த காலேஜ்? அந்த பெண் காலேஜ் பெயரை கூறியதும், ஓ அதுவா, அங்கதான் என் தங்கச்சி பொண்ண படிச்சா, ரொம்ப நல்ல காலேஜ். ம் என்று அந்த பெண் தலையை ஆட்டினாள். சரி, நீ என்ன டிபார்ட்மெண்ட்? மேக்ஸ். அப்படியா, அவளும் மேக்ஸ் தான், அவ ரொம்ப நல்லா படிப்பா. கவிதான்னா அந்த காலேஜ்ல ஃபேமஸ். அந்த HOD அவர் பேரு கூட என்னவோ சொல்லுவாளே, சரவணன் சாரா என்று அந்த பெண் ஆவலாக கேட்க, ஆ அவரே தான், அவருக்கு கூட இவனா ரொம்ப இஷ்டம். ஓ அப்படியா, அவர் இப்பதான் போன மாசம் ரிட்டையர் ஆனாரு. அப்படியா, நல்ல மனுஷன். கவிதா எந்த பேட்ச்? கிரிஜாவின் முகம் மாறியது. அதை விடு. ஆமா நீ ஃபர்ஸ்ட் இயரா? ஆமா ஆன்ட்டி. ஓ அதுதான் தெரியல. சரி உன் பேர் என்னம்மா? என் பேரு ரோகிணி. ஓ அப்படியா, ஆமா ஆன்ட்டி அந்த கவிதா அக்கா இப்ப ஒர்க் பண்றாங்களா? ஒர்க் பண்ணிட்டு இருக்க வேண்டியவ தான், ஆனா அவ தலைவிதி எப்படி எப்படியோ ஆயிடுச்சு. ஏன் ஆன்ட்டி என்னாச்சு என்றாள் ரோகிணி பதட்டமாக.
எங்கம்மா, அதோ உக்காந்துட்டு செல்லு பார்த்துட்டு இருக்கா பாரு, அவதான் என் தங்க என்றாள் முகத்தை சோர்வாக வைத்துக் கொண்டு. அவளை திரும்பி பார்த்த ரோகிணி மீண்டும் கிரிஜாவை பார்த்தாள். அவளோட பொண்ணு தான் கவிதா. இவங்க கன்னியாகுமரியில இருக்காங்க. நாங்க இங்கதான் சைதாப்பேட்டையில இருக்கோம். இங்க சென்னை காலேஜில் அவளுக்கு சீட்டு கிடைக்கவே அவளை கொண்டு வந்து எங்க வீட்டுல விட்டுருந்தா. அவ்வளவு நல்லா தான் பொறுப்பா படிச்சுட்டு ஒழுக்கமா காலேஜுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தா. நானும் வேலைக்கு போறதால அவளை நானே தினமும் நான் போற ஆட்டோலயே கூட்டிட்டு போய் இறக்கி விடுவேன். வரும்போது அவ பஸ்ல வந்துடுவா. இப்படி நிம்மதியா தான் போயிட்டு இருந்தது ஒரு வருஷம். ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் ஆனதும் அவ நடவடிக்கை மாற ஆரம்பிச்சுது. ஏன் என்னாச்சு என்றாள் அந்த பெண் சற்று பயத்துடன். என்ன ஆச்சா? தினமும் என் கூட வந்துட்டு இருந்தவ ஒரு நாள் அவ பாட்டு கிளம்பிட்டு இருந்தா. நான் என்னம்மா என் கூட வரலையான்னு கேட்டேன். அப்ப அவ கொஞ்ச நேரம் திரு திருன்னு முழிச்சிட்டு, ஆ பெரியம்மா, என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் என் கூட சாயங்காலம் பஸ்ல வர்றாங்க. அதனால அவங்க என்னடி சாயங்காலம் மட்டும்தான் எங்க கூட வருவியா, காலையில வரமாட்டியான்னு கேக்குறாங்க பெரியம்மா. அதனால நான் அவங்க கூடவே போய்க்கிறேன் பெரியம்மா என்றாள் கவிதா கொஞ்சலாக. என்ன இவ திடீர்னு இப்படி குழையறா? சரி, வயசு பொண்ணு, ஃப்ரெண்ட்ஸுங்க தொந்தரவு பண்றாங்க போல இருக்கு, எதனா அரட்டை அடிச்சிட்டு போவாளுங்க, சரி போகட்டும் என்று மனதில் நினைத்த கிரிஜா, சரி அப்ப நான் கிளம்புறேன், பார்த்து பத்திரமா போயிட்டு வா, அப்புறம் உங்க அம்மா கறிக்கு நான் பதில் சொல்ல முடியாது என்று ஆட்டோவில் ஏறினாள் கிரிஜா. இப்படி நான் அவளை நம்பி அன்னிலிருந்து பஸ்ல அனுப்ப ஆரம்பிச்சேன். ஒரு 6 மாசம் போச்சு. ஒரு நாள் அவ காலேஜ்ல இருந்து வர லேட் ஆயிடுச்சு. எப்போ நான் வரதுக்கு முன்னாடி வர்றவ அன்னைக்கு நான் வந்து 1 மணி நேரம் ஆகியும் ஆளை காணோம். அவ போனுக்கு ட்ரை பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. எனக்கு பதட்டமா போயிடுச்சு. எங்க வீட்டுக்கார் வந்ததும் விஷயத்த சொன்னேன். அப்புறம் 2 பேரும் போய் வண்டியில பஸ் ஸ்டாப் அங்க இங்கன்னு தேடிட்டு ஒன்னும் புரியாம வீட்டுக்கு வந்தா அவ ரொம்ப டயர்டா வாசல்ல வந்து உக்காந்துட்டு இருந்தா. அவ துணியெல்லாம் கூட நனைஞ்சிருந்தது. அதை பார்த்துட்டு நான் பதட்டத்தோட அவகிட்ட ஓடினேன். ஏய் கவிதா, என்னம்மா எங்க போன? போன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது, நான் பயந்துட்டேன். ஆமா என்ன இது துணிலாம் நனைஞ்சிருக்கு? பெரியம்மா, அது வந்து நான் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பீச்சுக்கு போயிட்டு வந்தேன். என்னது பீச்சுக்கு போனியா? ஆமா பெரியம்மா, இன்னைக்கு காலேஜ்ல சீக்கிரமா விட்டுட்டாங்க. எதுக்கு? அடுத்த வாரம் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ், அதனால எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும்னு எங்களை விட்டுட்டாங்க. சரி, நேரா வீட்டுக்கு வர வேண்டியதுதானே? இல்ல பெரியம்மா, என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற, வீட்டுல உங்க பெரியம்மா பெரியப்பா யாரும் இருக்க மாட்டாங்க, அதனால எங்க கூட பீச்சுக்கு வாடி, நாம போய் ஜாலியா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போலான்னு சொல்லி கம்பல் பண்ணாங்க.
சரி போனியே, எனக்கு ஒரு போன் போட்டு சொல்லியிருக்கலாம் இல்ல? இல்ல பெரியம்மா, போன்ல சார்ஜ் இல்ல. ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட போனை வாங்கி சொல்றதுக்கு என்ன என்று முறைத்தாள் கிரிஜா. அது வந்து வந்து என்று கவிதா திணற, ஏய் கிரி, என்ன வாசல்ல குழந்தைய நிக்க வச்சு அப்படி போலீஸ் மாதிரி மிரட்டுற? ஏதோ சின்ன பசங்க அப்படி இப்படிதான் இருப்பாங்க, அதுதான் வந்துட்டா இல்ல, விடு, பேசாம அவளை உள்ள கூட்டிட்டு போய் சாப்பாடு வெயி என்று சவுந்தர் உள்ளே சென்றார். எனக்கு அவ மேல அப்ப வந்த கோவத்துல அவளை அடிக்கலாம்னு தான் இருந்தேன். அவங்க பெரியப்பா வந்து தடுத்துட்டாரு. என்னதான் தங்கச்சி பொண்ணா இருந்தாலும் நாளைக்கு எதனா ஆனா அவங்க அம்மா அப்பாக்கு என்ன பதில் சொல்றது என்ற பயம் வர எனக்கு அப்ப இருந்து வந்துடுச்சு. அன்னில இருந்து அவளை நான் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சேன். அவ நடவடிக்கையில நிறைய மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது. அப்பப்ப காலேஜ்ல இருந்து லேட்டா வர்றது, கேட்டா ஸ்பெஷல் கிளாஸ் அது இதுன்னு சொல்றது, அடிக்கடி போன்ல யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு மெசேஜ் அனுப்புறது, நான் பார்க்கும் போது அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி இருக்கிறதுன்னு இருந்தா. அவ எல்லாம் பக்காவா பிளான் பண்ணி பண்ணதால என்னால அவ திருட்டுத்தனத்தை கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஒரு நாள் எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. ஏன் ஆண்டி, என்னாச்சு? ஒரு நாள் நைட்டு திடீர்னு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படியா? ஏன்? அதுதான் அப்ப எனக்கும் புரியல. பதறிக்கிட்டு நாங்க அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம். அங்க டாக்டர் அவளை செக்அப் பண்ணிட்டு ஒரு இடிய தூக்கி என் தலையில போட்டுட்டாங்க. அப்படி என்ன சொன்னாங்க என்று சந்தேகமாக கேட்டாள் ரோகிணி. அவ தற்கொலைக்கு முயற்சி பண்ணி விஷத்தை குடிச்சிருக்கா. அது மட்டும் இல்ல, 3 மாசம் முழுகாம இருந்திருக்கா. இப்ப அந்த கரு கலைஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆ என்று வாயை திறந்தாள் ரோகிணி. ஆமா ரோகிணி, இதை கேட்டு உனக்கே இப்படி இருக்கே, எனக்கு எப்படி இருந்திருக்கும்? எனக்கு கை கால் எல்லாம் ஒரு நிமிஷம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. நாளைக்கு அவங்க அம்மா அப்பாக்கு என்னத்த பதில் சொல்றது? இவ யார நம்பி ஏமாந்தாலோ, இவளை ஏமாத்தின பாவி யாரோ என்னமோ, அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படியே கண்டுபிடிச்சாலும் அவங்கள என்ன பண்றது? அவ வாழ்க்கை என்ன ஆறது? நாளைக்கு வெளியில எப்படி தலை கட்டுறது? இப்படி என்னென்னவோ என் மண்டையில அந்நேரம் ஓடிட்டு இருந்தது. எங்க வீட்டுக்காரும் இடிஞ்சு போய் அப்படியே உக்காந்துட்டாரு. அப்புறம் ஒரு வழியா அவங்க அம்மா கறிக்கு போனை போட்டு விஷயத்த சொன்னேன். அவளும் அடிச்சு புடிச்சு அழுதுகிட்டு ஓடி வந்தா. பெரியவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து 2 நாளா அவளை போட்டு கொடைஞ்சதுல அவ அழுதுகிட்டே உண்மைய சொன்னா. இவ கூட பஸ்ல வர அந்த பையன் இவளை காதலிக்கிறேன்னு சொல்லி நல்லா பேசி மைக் இருக்கான். இவங்க காதல் ஃபர்ஸ்ட் இயர்லயே ஆரம்பிச்சிருக்கு. அந்த பையன் சொல்லித்தான் இவளும் காலையிலயும் பஸ்ல போக ஆரம்பிச்சிருக்கா. ஒரு நாள் காலேஜுக்கு லீவ் போட்டுட்டு வா, நாம பீச்சுக்கு போலான்னு கூப்பிட்டு இருக்கான். இவளும் நம்பி அவன் கூட போயிருக்கா. 2 பேரும் பீச்ல ஆட்டம் போட்டதும் அவ துணியெல்லாம் நனைஞ்சு போயிட்டு இருக்கு. உடனே பக்கத்துல ஹோட்டல்ல ரூம் எடுத்து துணி எல்லாம் ஆற வச்சுட்டு அப்புறமா போலான்னு சொல்லியிருக்கான்.
இவளும் சரி இப்படியே போனா பெரியம்மாக்கு சந்தேகம் வரப்போகுதுன்னு பயந்து அவன் கூட போயிருக்கான். அந்த பையன் அப்ப இவகிட்ட பாசமா பேசி ஏமாத்தி இருக்கான். இவளும் அவன் பேச்சுல மயங்கி தன்னை இழந்துட்டு இருக்கா. எல்லாம் முடிஞ்சதும் அந்த பையன் இவளை கழட்டி விட்டுட்டு இருக்கான். இவளும் 2 மாசமா பீரியட்ஸ் வரலன்னு டாக்டர் கிட்ட போயிருக்கா. இவ கன்சீவா இருக்கான்னு தெரிஞ்சதும் அந்த பையன் கிட்ட சொல்லியிருக்கா. அந்த கருவை கலைச்சிடுன்னு அவன் சொல்லியிருக்கான். இவ பயந்து அழுதுருக்கா. 2 பேருக்கும் சண்டை வந்திருக்கு. நான் கருவை கலைக்க மாட்டேன், எங்க வீட்டுல தெரிஞ்சிடுச்சுன்னா அசிங்கம், அதனால நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியே, வா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கா. இவ கிட்ட இருந்து தப்பிக்க சரி நீ நாளைக்கு கோவில வெயிட் பண்ணு, நான் வரேன்னு சொல்லியிருக்கான். இவளும் அவனுக்காக பார்த்து பார்த்து அவன் வராம போகவே ஏமாந்து வீட்டுக்கு வந்து எதனா பண்ணிக்கலான்னு விஷத்தை குடிச்சிருக்கா. எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு பாட்டில தூக்கி போட்டுட்டு இருக்கா. அதுதான் அவ விஷம் குடிச்சது எங்களுக்கு தெரியல. அப்புறம் ஒரு வழியா அவளுக்கு புத்தி சொல்லி நாங்க அவளை பத்திரமா பாத்துக்கிட்டோம். கருதான் கலைஞ்சு போயிடுச்சே, இனிமேல அந்த பையனை தேடி எதுக்கு அலையணும், அப்படியே அவனை கண்டுபிடிச்சாலும் இவளை ஏமாத்தணும்னு பழகின பையன் கண்டிப்பா இவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். அப்படியே பண்ணிக்கிட்டாலும் திரும்ப இவளை விட்டுட்டு ஓட மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதனால காலேஜும் வேண்டாம் ஒன்னும் வேண்டான்னு அவங்க அப்பா அவளை ஊருக்கு கூட்டிட்டு போக முடிவு பண்ணிட்டாரு. ஆனா அவ என் கால்ல புடிச்சுக்கிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. பெரியமா, அங்க போனா எங்க அப்பா என்ன பேசியே கொன்னுடுவாரு, சொந்தக்காரங்க எல்லாம் என்ன அசிங்கப்படுத்துவாங்க, எல்லாரும் சேர்ந்து எனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இப்ப நான் இருக்கிற மனநிலைமைக்கு என்னால அதுக்கு ஒத்து போக முடியாது. நான் இங்கேயே உங்க வீட்லயே இருந்துடுறேன்னு கெஞ்சனா. நானும் சரி கொஞ்ச நாள் அவ இங்கேயே இருக்கட்டும், அப்புறம் நானே கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னேன். அவங்களும் அவளை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறமா நான் ஆபீஸுக்கு 2 மாசம் லீவ் போட்டுட்டு அவ கூடவே இருந்தேன். ஆனா அவ அன்னையில இருந்து யார் கூடவும் பேசாம தனியா தனியா போய் உக்காந்துப்பா. எங்கேயோ விட்டத்தை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டா. சரி இப்படியே இருக்கிறதுக்கு காலேஜுக்கு போனாலாவது அவளுக்கு கொஞ்சம் மாற்றம் வருமேன்னு நாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணோம். அந்த சமயத்துலதான் எங்க தலையில பேரிடி விழுந்தது. ஏன் ஆண்டி என்னாச்சு என்றாள் ரோகிணி பதட்டமாக. அன்னைக்கு காலேஜுக்கு கிளம்பிட்டு இருந்த பொண்ணு உள்ள இருந்து ஓன்னு கத்திக்கிட்டே வெளியில ஓடி வந்தா. அவ கையில போன் இருந்தது. அதுல அந்த பையன் போட்டோ இருந்தது. அதை பார்த்துட்டு தான் அவ கத்தி இருக்கா. நாங்க பதறிக்கிட்டு அவளை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனோம். அவங்க அவளை டெஸ்ட் பண்ணிட்டு அவ ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கா, அந்த பையனை அவ ரொம்ப விரும்பி இருக்கா, அவனை நம்பி இருக்கா, அதனாலதான் அவன் கிட்ட தனியே எழுந்திருக்கா. அந்த பையன் இப்படி ஏமாத்துனது அவளால தாங்க முடியல. அதுவும் இல்லாம சின்ன பொண்ணுன்றதால அந்த அபார்ஷனும் அவளுக்கு உடல் அளவுல பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப என்ன பண்றதுன்னு நாங்க பதறணும். கொஞ்ச நாள் அவ ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கட்டும், இல்லனா அவ உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. அடடா, அப்புறம் என்னாச்சு என்று கவலையாக கேட்டாள் ரோகிணி. அப்புறம் என்ன, அவளை 6 மாசம் ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்தோம். அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் அவ இன்னும் பழைய நிலைமைக்கு வரல. இன்னும் அப்படியே தான் உம்முன்னு இருக்கா. அவளை ஊருக்கு கூட்டிட்டு போக அசிங்கப்பட்டுக்கிட்டு அவங்க அம்மா அப்பா இங்கே வந்துட்டாங்க. நானும் என் தங்கையும் இப்ப வாரம் ஒரு நாள் எல்லா கோவிலுக்கும் போய் அவளுக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த அஷ்டலட்சுமி கோவிலுக்கு வந்திருக்கோம். எங்க பொண்ணு பழையபடி எங்களுக்கு கிடைச்சா அது போதும். பாவி பையன் அவளை ஏமாத்திட்டு இப்ப வேற எந்த பொண்ணை ஏமாத்த போயிட்டானோ. அவனை நம்பி இவ இப்படி தன் வாழ்க்கையை இழந்துட்டு பைத்தியக்காரியா அலையறா. அவளை உயிரா பாத்துக்கிட்டு இருந்த என் தங்கையும் அவ வீட்டுக்காரும் அவளை நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டு பட்டு இப்ப முழு பைத்தியமாவே ஆயிடுவாங்க போல இருக்கு. ஏன் ஆண்டி, என்னாச்சு? அதோ பாரு, அவ பொண்ணு போட்டோவை செல்லில வச்சுக்கிட்டு எப்ப பாரு அதையே தான் பாத்துட்டு இருக்கா என் தங்க என்று வானதியை காண்பித்தாள் கிரிஜா. ரோகிணி திரும்பி வானதியை பார்க்க அவள் செல்போனை உற்று பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து, பாவம் ஆண்டி அவங்க என்றாள். ஆமாமா, பெத்தவங்களை சாமர்த்தியமா ஏமாத்துறோன்னு நினைச்சுக்கிட்டு இப்படி வயசு பொண்ணுங்க எவன்கிட்டயோ போய் ஏமாந்து நின்னுடுறாங்க. ஆனா அவங்கதான் ஏமாறுறாங்கன்றது அவங்களுக்கு அந்நேரம் தெரியறது இல்ல. கடைசியில அவங்களும் தன் வாழ்க்கைய தொலைச்சிட்டு அவங்கள நம்பி இருக்கிற அம்மா அப்பாவையும் இப்படி பைத்தியக்காரங்களா அலைய விட்டுடுறாங்க என்றாள் கிரிஜா முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. ரோகிணி முகத்தில் பயம், வேதனை, கவலை அனைத்தும் ஒரு சேர தெரிந்தது. டக்கன முகத்தை மூடிக்கொண்டு விம்ம ஆரம்பித்தாள். அம்மாடி, என்னடா கண்ணு, ஏன் அழற என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் கிரிஜா. ஆன்ட்டி, அந்த கவிதா அக்கா பண்ண தப்ப இப்ப நானும் பண்ண இருந்தேன். ஆனா கடவுள் போல நீங்க வந்து என்னை இப்ப பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்துனீங்க என்றாள் விம்மிக் கொண்டு. என்னம்மா சொல்ற? ஆமா ஆன்ட்டி, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பீச்சுக்கு வரல, என் லவ்வர் கூட தான் வந்தேன். அப்படியா? ஆமா ஆன்ட்டி, நாங்க 2 பேரும் வீட்டுக்கு தெரியாம காலேஜுக்கு போறதா பொய் சொல்லிட்டு தான் வந்தோம். நான் தண்ணிக்கு வரலன்னு சொன்னேன். ஆனா அவன் கேட்காம என்னை வலுக்கட்டாயமா தண்ணியில ஆட வச்சான். அப்புறம் நானும் சந்தோஷத்துல விளையாட ஆரம்பிச்சிட்டேன். என் துணியெல்லாம் நனைஞ்சிடுச்சு. இப்படியே போனா அம்மா திட்டுவாங்க, சந்தேகப்படுவாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். உடனே அவன், கவலைப்படாத, பக்கத்துல என் ஃப்ரெண்டு வீடு இருக்கு, அவன் வேலைக்கு போயிருப்பான், அவன்கிட்ட போய் நான் சாவி வாங்கிட்டு வந்துடுறேன். நீ அங்க போனதும் என் ஃப்ரெண்டு பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கோ, உன் துணியெல்லாம் காஞ்சதும் நம்ம அப்புறம் துணியை மாத்திக்கிட்டு போலான்னு சொன்னான். நான் முதல்ல வேண்டான்னு சொன்னேன். ஆனா அவன் தான் வேண்டாம், உங்க வீட்டுல தெரிஞ்சா அப்புறம் உன்னை சந்தேகப்படுவாங்க, அப்புறம் அவங்களே காலேஜ்ல கொண்டு வந்து விட ஆரம்பிச்சுட்டா அப்புறம் நான் உன்னை பார்க்கவே முடியாது அப்படி இப்படின்னு அழுதான். சரி, நம்ம மேல இவ்வளோ பாசமா இருக்கானேன்னு நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆனா நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு இப்ப அவன் கூட போக பயமா இருக்கு என்று விம்மினாள்.
நல்ல வெள்ளை கண்ணு, உனக்கு நல்ல தலைவிதின்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த அம்மா என் கண்ணுல உன்னை பட வச்சிருக்கா. தங்கம், உங்களுக்கு சின்ன வயசு, இந்த சமயத்துலதான் புத்தி தடுமாறும். இப்பதான் நீ ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த படத்துல வரதெல்லாம் பார்த்துட்டு நாம மனசு அலைய விடக்கூடாது. காதல் பண்ணலாம், தப்பில்ல. ஆனா அதுக்கு ஏத்த வயசு இது இல்ல. அப்படியே உனக்கு அவன் பேர்ல காதல் வந்தாலும், அவன் நல்லவனாவே இருந்தாலும் உங்க படிப்பு முடியற வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கணும். இப்படி பீச்சு பார்க்குன்னு சுத்துறது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரூம்ல போய் தங்குறது, இதெல்லாம் தப்புமா. உன்னை காதலிக்கிற பையன் நல்லவனாவே இருந்தாலும் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க எப்படி எதுன்னு தெரியாது. அவங்க உன்னை எதனா பண்ணிட்டா என்ன பண்ணுவ? நாம எவ்வளவு படிக்கிறோம், நியூஸ பாக்குறோம், ஆயிரம் இருந்தாலும் பொண்ணுங்க எப்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் இதுல பாதிப்பு அதிகம். அதாவது உடல் அளவுலயும் சொல்றேன். அப்படி நீங்க உண்மையா காதலிச்சா வெயிட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் அம்மா அப்பா கிட்ட சொல்லி முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் இப்படி பீச்சு பார்க்குன்னு சுத்துங்க. இந்த பீச் எங்க போயிட போகுது, பார்க் எங்க போயிட போகுது? ஆனா வாழ்க்கை போனா திரும்பவும் வராது, சொல்லிட்டேன். சரி ஆண்டி, இப்ப நான் என்ன பண்றது? பேசாம அமைதியா நீ உன் வீட்டுக்கு கிளம்பு. அந்த பையன்கிட்ட நான் அங்க எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்லு. இனிமேலும் இப்படி வரம்பு மீறி அம்மா அப்பாக்கு தெரியாம காலேஜை கட்டடிச்சிட்டு அவன் கூட சுத்தக்கூடாது கல்யாணம் ஆகுற வரைக்கும். அவன் கூப்பிட்டா வர முடியாதுன்னு கண்டிஷனா சொல்லு. அவன் கோச்சிக்கிட்டா என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிடுவானே. அப்ப அவனோடது உண்மையான காதல் இல்ல. ஏன்னா உண்மையா காதலிக்கிறவன் உனக்காக வெயிட் பண்ணுவான். சீக்கிரமா வாழ்க்கையில செட்டில் ஆகி அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு துடிப்பான். தப்பு பண்றவனுக்கும் உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கிறவனுக்கு தான் தன் ஆசை நிறைவேறலையேன்னு கோவம் வரும், ஆத்திரப்படுவான், உன்னை கோச்சிப்பான். அதனால பொம்பளைங்க நாம தான் உஷாரா இருக்கணும். இந்த காலத்துல என்னென்னவோ நடக்குது. அவன் கூட பழகுறத போட்டோ எடுத்து வச்சோ வீடியோ எடுத்து வச்சோ மிரட்டலாம். உன்னை அவன் ஆசைக்கு கட்டுப்பட வைக்கலாம். உன் காதலர் நான் அப்படிப்பட்டவன்னு நான் சொல்ல வரல, ஆனா ஏன் இருக்க கூடாது, அதுக்குதான் சொல்றேன் என்றாள் கிரிஜா. ஆமா ஆண்டி, நீங்க சொல்றது சரிதான் என்றாள் ரோகிணி. அவள் குரலில் ஒரு தெளிவு இருந்தது. சரி, கோவில் திறந்துடுவாங்க, நான் போய் என் தங்கையை கூட்டிட்டு போறேன் என்று கிளம்பினாள் கிரிஜா. அவள் தன் அருகில் வருவதை பார்த்த வானதி, என்ன கிரிஜா, அந்த பொண்ணு உனக்கு தெரிஞ்சவளா? இவ்வளவு நேரம் அவ கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிற? பின்ன நீ போனை கையில எடுத்தா பக்கத்துல பாமே வச்சாலும் கவனிக்க மாட்ட. ஆனாலும் உன்னால இன்னைக்கு ஒரு நல்லது நடந்தது என்றாள் கிரிஜா சிரித்து கொண்டு. என்ன சொல்ற என்று அவளை ஆச்சரியமாக பார்த்தாள் வானதி.
கிரிஜா அவளிடம் நடந்ததை கூற, அடிப்பாவி, எவ்வளோ பெரிய பொய் சொல்லிருக்க. நான் உன் தங்கச்சியா? என் பொண்ணு பைத்தியக்காரியா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனும் இன்ஜினியரா வேலை பார்க்கறான். சரி விடு, பொய்மையும் வாய்மை எனப்படும் புரை தீர்த்த நன்மை பயக்குமெனின். அப்படி என்ன புரை தீர்த்த நன்மை நடந்தது? எனக்கு அந்த பசங்களை பார்த்ததும் டவுட் வந்துடுச்சு வானதி. அந்த பொண்ணுக்கு போய் நாம அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தா அவ கேட்க மாட்டா. அதனாலதான் இப்படி ஒரு கதையை விட்டேன். இப்ப அவ தெளிஞ்சிட்டா. சரியான ஆளுதாண்டி நீ. ஆமா, அவ தெளிஞ்சிட்டான்னு எப்படி சொல்ற? அவ பேசுறத வச்சே கண்டுபிடிச்சிட்டேன். இனிமே அவ தப்பு பண்ண மாட்டா. வேணும்னா பாரு என்று அவர்களை பார்த்தாள் கிரிஜா. வானதியும் திரும்பி அவர்களை பார்த்தாள். ரோகிணி அந்த இளைஞனிடம் ஏதோ கூறிவிட்டு கடகடவென பேக்கை மாட்டிக்கொண்டு நடையை கட்ட, அந்த இளைஞன் ஒன்றும் புரியாமல் அவளை பார்த்து கொண்டு ஆத்திரமாக அவன் கையில் இருந்த மல்லிகை பூவை வீசி எறிந்து கொண்டிருந்தான். வானதி அவர்களை ஆச்சரியமாக பார்த்துவிட்டு, கிரி, இன்னைக்கு நீ அந்த பொண்ணுக்கு நல்லதுதான் பண்ணிருக்கன்னு நினைக்கிறேன்டி என்றாள். ஆமா வானதி, அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்ல, அவளை நம்பி இருக்கிற அவங்க அம்மா அப்பாக்கும் நல்லது பண்ண சந்தோஷம் எனக்கு இருக்கு. சரி வா, கோவிலுக்கு போவோம். அந்த அம்பாள் கிட்ட அந்த பொண்ணுக்காக வேண்டிக்கணும் என்றாள் கிரிஜா எழுந்து கொண்டு. இத்துடன் வயது கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.